இன்னைக்கு செப்டம்பர் பிறந்துருச்சுங்க. ஆனா Kolkata மருத்துவ மாணவி செத்து போனாங்களே, அந்த வழக்கில் இன்னும் நீதி பிறக்கல. பத்து நாள்ல தூக்கில போட்டுருவேன்னு மம்தா பானர்ஜி முடங்கினாங்க. ஆனா இன்னும் அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கல. உண்மை கண்டறியும் சோதனை மூலமா குற்றவாளியை பிடிச்சிருவோம்னு சொன்னாங்களே, பத்து பேர்கிட்ட உண்மை கண்டறியும் சோதனை பண்ணிட்டாங்க. பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை. என்ன நடக்குதுன்னே வெளியில தெரியல. குற்றவாளின்னு இந்த சஞ்சய் ராயை பிடிச்சி ஜெயில அடைச்சிட்டோம்னு சொன்னாங்களே, ஜெயிலுக்குள்ளார சாப்பாடுக்கு அந்த நாய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். முன்னாள் முதல்வர் சந்தீப், இந்த சந்தீப் கோஷ் அவர்களை திரும்ப திரும்ப போட்டு கிரில் பண்ணி பத்திரிகை செய்தியின் அடிப்படையில் கிட்டத்தட்ட நூற்று ஐம்பது மணி நேரம், almost one fifty hours of investigation போயிருச்சுங்க. இன்னும் அவன் சொன்னதில் இருந்து வேற ஏதாவது துப்பு கிடைக்குமான்னு பார்த்தா சொல்லும்படியா எதுவுமே நகரல. அது மட்டும் இல்ல, இந்த வழக்கில் ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா பல விஷயங்களை மருத்துவர்கள் எக்ஸ்போஸ் பண்றாங்க, மக்கள் எக்ஸ்போஸ் பண்றாங்க, மீடியா பேசுது, சோசியல் மீடியால பல்வேறு விஷயங்களை டிஸ்கஸ் பண்றாங்க. ஆனா பேச வேண்டியவங்க கனத்த மௌனத்தோட அமைதியா இருக்கிறாங்க. என்ன நடக்குது இந்த வழக்குல? இந்த வழக்கிலையாவது உண்மையில் நீதி பிழைக்குமா? உள்ளது உள்ளபடி லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்டை எல்லோருக்கும் புரியும்படி தெளிவாக பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. இந்த வழக்கை நம்ம விடுறதா இல்லைங்க, யார் விட்டாலும் நாம விடுறதா இல்லை. இதையும் நாம கடந்து போயிட்டோம்னு வைங்களேன், திரும்ப இதை போன்ற இன்னொரு விஷயம் நடந்துருச்சுன்னு வைங்களேன், பின்பு இந்த நாட்டில் இது ரொம்ப சகஜமாயிடும். முதல் முறையாக குண்டு வெடிக்கும் போது பரபரப்பாக இருக்கும். குண்டுகள் மட்டுமே வெடித்து கொண்டிருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு கூட அந்த சத்தம் பழகி போயிடும். அது போல இதை போன்ற அநியாயங்கள் அக்கிரமங்கள்லாம் நமக்கு பழகி போயிடக்கூடாது. இந்த குற்றவாளி இருக்கான் பாருங்க, சஞ்சய் ராய், பிடிச்சி ஜெயிலில் போட்டா ஆரம்பத்தில் பயந்தவன் மாதிரி நடிச்சா என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறான்? எனக்கு எதுக்கு ரொட்டி தரீங்க, ஜெயில்னா ரொட்டி தான் தெரியுங்களா, எனக்கு ரொட்டிலாம் வேண்டாம், எனக்கு முட்டை போட்டு நூடுல்ஸ்லாம் போட்டு ஒரு ஃபேமஸான வெஸ்ட் பெங்கால் உணவு இருக்கு, மொச்சானோ ஏதோ ஒன்று, எனக்கு அது வேணும், நூடுல்ஸ் தான் வேணுமாமா, முட்டை போட்டு தான் சாப்பிடுவாராம். எப்படி ஆரம்பத்தில் என்னை வேண்டுமானால் நீங்கள் தூக்கில் கூட போடுங்கள், நான் தவறு செய்து விட்டேன், என்னை நீங்கள் தூக்கில் கூட போட்டுக்கங்க வேணா, அப்படி குற்ற உணர்ச்சியோட பேசினவன் வக்காலத்து வாங்குறதுக்கு ஒரு வக்கீல் வந்துட்டாங்க, கவிதா வந்துட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே ட்விஸ்ட் அடிச்சு நான் குற்றவாளி இல்லை, நான் விக்டிம்னா, இன்னைக்கு ஜெயில் சாப்பாடு வேண்டாமா, அவருக்கு முட்டை போட்ட நூடுல்ஸ் தான் வேணுமாமா. இன்னும் என்னென்ன கொடுமைகள்லாம் அவன் வாயிலிருந்து நம்ம கேட்க போறோம் தெரியல. அவன் ஒரு பக்கம், இந்த பக்கம் திரும்ப திரும்ப பல்வேறு ஆடியோஸும் வீடியோஸும் மீடியாவில் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பண்ண வேண்டியவங்க புலனாய்வு அமைப்பை சேர்ந்தவங்க, ஆனால் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க மீடியாவை சேர்ந்தவங்க. முதல் விஷயம் ஆடியோ ரெக்கார்டிங்ஸுங்க. இந்த ஆடியோ ரெக்கார்டிங்ஸில் முக்கியமானது இந்த பேரண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணி அந்த மருத்துவமனையிலேருந்து தகவல் சொன்னாங்களே, அந்த ஆடியோ ரெக்கார்டிங். முதல் கால் பேசுகிறாங்க, பேசி உங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி தன்னை அறிமுகப்படுத்துகிற மருத்துவமனையிலேருந்து துணை சூப்பர்வைசர்னு சொல்லி உடனே கிளம்பி வாங்க, எமர்ஜென்சியில் உங்கள் பொண்ணை அட்மிட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு டாக்டருடைய அப்பா அம்மாவுக்கு சொல்கிறாங்க. என் பொண்ணுக்கு என்னாச்சுன்னு பரிதவிக்கும் பெற்றோரிடம் அதை மருத்துவர்கள் தான் சொல்லணும், என் வாயில சொல்ல முடியாது, வாங்கன்றாங்க. இதுலேயே அந்த பேரண்ட்ஸ் வந்து பேனிக் ஆகிறாங்க. ரெண்டாவது கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் ஃபோன் பண்ணி கிளம்பிட்டீங்களா, வந்துகிட்டு இருக்கீங்களா, வந்துகிட்டு இருக்கீங்களா, கிராஸ் செக்கிங். அந்த அம்மா கேட்குறாங்க, சரி நாங்கள் வரோம், உடனே கிளம்பிட்டோம், என்னதான் ஆச்சு எங்கள் குழந்தைக்கு சொல்லுங்க, என்னதான் ஆச்சு? இல்லை நீங்கள் நேரில் வந்துருங்க, நேராக ரெஸ்பிரேட்டரி டிபார்ட்மெண்ட்டோடைய ஹெட் இருக்கார்ல அந்த ஹெச்ஓடிக்கு வந்துருங்க, அவரு சொல்வார். மூணாவது கால் வருதுங்க, மனசாட்சி இல்லாமல் அந்த காலில் உங்கள் பொண்ணு சூசைட் பண்ணிட்டான்னு நினைக்கிறோம், வாங்கன்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. இந்த ஆடியோ ரெக்கார்டிங்ஸை பதிவு பண்ணது யார், வெளியிட்டது யார்? இந்த ஆடியோ ரெக்கார்டிங்ஸில் பேசுனதுல தெளிவாக தெரியுது, ஹாஸ்பிட்டல் இருந்து ஒரு ஸ்ட்ராங்கான கம்யூனிகேஷன் இல்லை, ஒரு புரோட்டோகால் இல்லை, ஒரு எந்த சிஸ்டமையும் எந்த கோட் ஆஃப் கண்டக்டையும் அவங்க ஃபாலோ பண்ணல, எதையுமே பண்ணல. லிட்ரலாக காலையில் எப்படியாவது பேரண்ட்ஸ் வரைக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணவங்க கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நடக்க கடக்க கடக்க இது தற்கொலைன்ற டிராமாக்கு மாறினாங்க. இது அப்படியே நினைவில் வச்சுக்கோங்க. முன்னாள் முதல்வர் இந்த மருத்துவமனையில் பணத்தை வித்து காசு பார்த்தவர், என்ன ப்ராஜெக்ட்னாலும் இருபது பர்சன்ட் கமிஷனுக்கு கேட்டு உசுரா வாங்கினவர், பல்வேறு மாணவர்களுக்கு ப்ரெஷர் போட்டவர், மொத்த இந்திய மீடியாவும் அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு வழக்கு மட்டும் தானே பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இவன் மேல வேற ஏதாவது பிரச்சனை இருக்குமான்னு கண்ணில் விளக்கணை விட்டு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் சிக்கதான் போறார் என்று சொல்லப்படுகிற முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் அவர்கிட்ட கிட்டத்தட்ட நூற்று நாற்பது நூற்று ஐம்பது மணி நேரம் விசாரணை முடிச்சிருக்கு. ஒரு முறை இல்லை, உண்மை கண்டறியும் சோதனை பல முறை நடந்திருக்கு. ஏன்னா அந்த ஆளே ஒரு டாக்டர் ஆச்சே. உண்மை கண்டறியும் சோதனை எப்படி தப்பிக்கலாம், அதை எப்படி ஏமாத்தலான்னு இந்த திருடன் கையிலேயே பூட்டை கொடுக்குற மாதிரி சாவி கொடுக்குற மாதிரி அந்த ஆள்கிட்டே அவர் பண்ண வேண்டிய டெஸ்ட்டை பண்ண அப்படி அதெல்லாம் மீண்டும் மீண்டும். அவர் மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட பத்து பேர்கிட்ட, நினைவு சரியா இருந்தால் பத்து பேர் நினைக்கிறேன், ஆமாம் பத்து பேர்கிட்ட உண்மை கண்டறியும் சோதனை பண்ணிட்டாங்க. இன்னும் அதோடைய அவுட்புட்டை ஃபுல்லாக வெளியில சொல்லலை. இதற்கு நடுவில் எப்படி அந்த ஃபோன் கால்ஸ் வந்து தற்கொலை நோக்கி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிச்சு நினைவு இருக்கா? இப்போ இவர் சொன்னதா ஒரு நரேட்டிவ் வெளியில் லீக் ஆயிருக்கு. என்னது, நான் காலையில் வீட்டில் இருந்தேன், லேட்டாக தான் ஏஞ்சேன், குளிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த ஆள் சொல்கிறார் முதல்வர், அந்த காலேஜோடைய பிரின்சிபல், பத்து இருபது வாக்கில் எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. பண்ணது ரெஸ்பிரேட்டரி மெடிசனுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர். இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனே நான் அங்கிருந்து உடனே பதறி நேராக ஹாஸ்பிட்டல் நோக்கி வந்தேன். வர வழியில் டெலிஃபோன் மூலமாக, டெலிஃபோனிக் கான்வர்சேஷன் மூலமாக யார்கிட்டையாவது உதவி கேட்க முடியுமான்னு முயற்சி பண்ணேன். நான் வந்து சேர்ந்ததுடன் துரிதமாக பல்வேறு பணிகளை செய்தேன். இப்போ இதை பொருத்தி பாருங்க, பத்து இருபதுக்கு முன்னாடி வரைக்கும் பேரண்ட்ஸுக்கு போன கால்ஸ்லாம் எப்படி இருந்தது, இந்த ஆள் அந்த கிரைம் சீனுக்கு வந்த பிறகு அது எப்படி மாறுச்சுன்னு பாருங்க. அப்போ ஒரு படுகொலையை, ஒரு பாலியல் பலாத்கார கொடிய கற்பழிப்பு கொடூர படுகொலையை கூச்சமில்லாம தற்கொலை மாற்றுவதற்கான ஒரு பெரிய முனைப்பு, ஒரு டிராமா. இது நெக்லிஜென்ஸ் கிடையாது, இது ஒரு பெரிய டைவர்ஷன். அதற்கான ஸ்கோப் இதில் ஸ்ட்ராங்காக இருக்குது. இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஊர்ஜிதப்படுத்தி அரசாங்கத்தினுடைய பேப்பரில் சீல் குத்தி வெளியில் வர வரைக்கும் நம்ம பொறுத்திருக்கணும். அப்போதுதான் இது இவன் சொன்னான் என்று நாம் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் இது மட்டும் கிடையாதுங்க, இந்த வழக்கில் இன்னொரு பெரிய சர்ச்சை வந்திருக்கு, வீடியோ எவிடன்சஸ். அந்த கிரைம் சீன் இருக்கு பாருங்க, சம்பவ இடத்துல உடனே police investigation going on, do not enter, அனுமதி இல்லைன்னு ஸ்டிக்கரை ஒட்டி காத்து கூட உள்ள போகாத அளவிற்கு பாதுகாக்கணும். கீழே விழுந்து ஒருத்தர் வந்து அடிபட்டு இறந்து போயிட்டாருன்னா கூட அங்கே வந்து அப்படியே சாக் பீஸால ஒரு மார்க் போடுவாங்க. நீங்கள் பல படங்களில் பார்த்துருப்பீங்க, விவேக் அடிபட்டு கீழே விழுந்துருவார், அவர் சுற்றி டக்குன்னு போலீஸ் வந்து மார்க்கிங் போடுவாங்க. பல புரோட்டோகால் இருக்கு, பல விஷயங்கள் இருக்கு, பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, ஃபாலோ பண்ணணும். ஆனால் இந்த ஆர்ஜிகர் மருத்துவமனை கிரைம் சீனில் ஒரு வீடியோ சர்க்குலேட் ஆகுதுங்க, ஒன்றல்ல பல வீடியோஸு. அப்படியே ஜே ஜே ஜேன்னு அந்த ஒரு சின்ன செமினார் ஹால்குள்ள பலரும் வராங்க, பலரும் போறாங்க. வந்து போனது யாருன்னு மொத்த வெஸ்ட் பெங்காலும் கேள்வி கேட்குதுங்க. Kolkata வினுடைய போராட்ட குழுவினுடைய மிக சமீபத்திய இன்றைய கேள்வி இதுதான், எப்படி இத்தனை பேர் உள்ள விட்டீங்க? அப்ப கிரைம் சீன் காம்ப்ரமைஸ் ஆகியிருக்கு. பதில் சொல்ல முடியல போலீஸார். போலீஸ் என்ன பண்றாங்க, அவங்க சில ஸ்கிரீன்ஷாட்டை போட்டு ஆரோ மார்க்லாம் போட்டு, இதோ இவர் தான் போலீஸ், இவர் கமிஷனர், இவர் வந்து எஸ்பி, இவர் இந்த மருத்துவர், அவர் வந்து போட்டோகிராஃபர், இவர் வந்து கைரேகை நிபுணர் அப்படின்னு போட்டோ போட்டு நாங்கள் எக்ஸ்ட்ராவாலாம் ஆள் விடலை. அந்த போட்டோவே காமெடியாக இருக்குது, ஏரோ மார்க் போட கூட இடமில்ல. இது ஏதோ ஒரு பட்டுப்புடவை கடையில் பண்டிகை காலத்துக்கு ஷாப்பிங் பண்ண மாதிரி அவ்வளோ கூட்டம். இது ஃபோட்டோ ஒன்று போலீஸ் விட்டாங்க பாருங்க, இவங்க தான் போலீஸ், இவர் கமிஷனர், இவர் ஃபோட்டோகிராஃபரு, இவர் கைரேகை நிபுணர்னு. இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் இருக்கு பாருங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய மருத்துவர்களினுடைய ஒரு தாய்மடி. அந்த அசோசியேஷன் சார்பாக இதில் ஒரு கேள்வி கேட்குறாங்க. சார் நீங்கள் சொல்கிறீங்களே போலீஸ் சார், இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது வந்து ப்ரெஸ்ஸு, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது வந்து கைரேகை நிபுணர்னு. அவர் அந்த சகப்பு சட்டையை சொல்லிச்சு, அவர் கைரேகை நிபுணர் கிடையாது, ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு ஆளான மற்றும் ஒரு டாக்டர், அந்த காலேஜில் வேலை பார்க்குறவர், அவர் மேலேயே பல சர்ச்சைகள் இருக்கு, டாக்டர் ஆவிக். அவரு அவர் எப்படி இங்கே வந்தார்? அவர் முதல்ல எப்போ ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட் ஆனாரு? அவர் எப்போ ஃபோட்டோகிராஃபர் ஆனாரு? இதுதானா சார் உங்களோட இன்வெஸ்டிகேஷன்னு கிழிச்சு தொங்க விட்டுருக்குறாங்க. இப்போ புரியுதா மக்கள் ஏன் தொடர்ந்து போராடுறாங்கன்னு? இப்போ புரியுதா ஏன் அது வந்து ஒரு ஸ்டேட் அஃபேருக்கு வந்து ஒட்டுமொத்த மாநிலமும் பதறி கொண்டு இருக்குன்னு? இப்போ புரியுதா ஏன் இந்த இன்வெஸ்டிகேஷனில் யாரோ ஒருத்தங்க காம்ப்ரமைஸ் பண்ணி இதை டைல்யூட் பண்ண, டைவர்ட் பண்ண ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு? ஒரு ஃபோட்டோகிராஃபில் இருக்கிறது யாருன்னு கூட சரியாக அடையாளம் சொல்ல முடியல. அவர் அரசாங்க பிரதிநிதியாக இருக்கக்கூடிய கைரேகை நிபுணரா, ஃபோட்டோகிராஃபரா, இல்லது அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸரான்னு தெரியலனா அப்புறம் என்னங்க இது? இன்னொரு வீடியோ, அது வந்து இந்த சம்பவத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வீடியோ. அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு அதிகாரி உட்காந்துருக்கிறாரு, ஒருத்தர் நின்றுகிட்டு இருக்காரு. நீ யார், இந்த ஹாஸ்பிட்டலில் என்ன பண்றன்னு உட்கார்ந்து இருக்கக்கூடிய மருத்துவமனையினுடைய மருத்துவர் அதிகாரி அவர் கேட்கிறார். நின்றுகிட்டு இருக்கவன் அவன் சொல்றான், நான் அடிஷ்னல் செக்யூரிட்டி. அப்படியெல்லாம் ஒரு போஸ்டிங் இருக்கா? எத்தனை நாளா நீ இந்த கேம்பஸ்ல சுத்துறன்னு கேட்டவுடனே நின்றுகிட்டு இருக்க அடிஷ்னல் செக்யூரிட்டி போட்டான் பாருங்க ஒரு போட்டு கத்துறான்.
நான் யார் தெரியுமா? என்ன கேள்வி கேட்க நீ யாரு? நீ போடு, தீதிக்கு ஃபோன் போடு, உனக்கு ஃபோன் நம்பர் இருக்கா, நீ ஃபோன் போட முடியுமா, நான் ஃபோன் போடுவேன். மிரட்டல், கிட்டத்தட்ட மிரட்டல் தான் அது. கிட்டத்தட்ட நான் ஓப்பனான மிரட்டல் தான். இதை இந்த வீடியோ இப்போ சர்ஃபேஸ் ஆகி எல்லாரும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஒரு செக்யூரிட்டி பார்த்தா அடியாள் மாதிரி இருக்கான், ஒரு பவுன்சர் மாதிரி இருக்கான், அவன் யாருன்னே தெரியல, ரொம்ப நாளாக ஹாஸ்பிட்டலில் சுற்றி இருக்கிறான். அவனை கூப்பிட்டு சாச்சா நான் சிஎம்க்கு ஃபோன் போடுவேன்றான். அப்போ இதற்கு பேர் தான் அதிகார துஷ்பிரயோகம். அப்போ எத்தனை பேர் எத்தனை பேருடைய மேலே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் பேரை பயன்படுத்தி என்னென்ன அநியாயம் பண்ணியிருப்பாங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள. ஓவரால் செப்டம்பர் மாதம் பிறந்துருச்சு, ஒன்னாம் தேதி வந்துருச்சு, பத்து நாட்களில் தூக்கில் போடுவேன் மம்தா பானர்ஜி சபதம் எடுத்திருக்கிறாங்க, சட்டம் கொண்டு வருவேன்றாங்க. ஆனால் சட்டம் வருதோ இல்லையோ, ஆடியோ எவிடன்சஸ், வீடியோ எவிடன்சஸ், உண்மை கண்டறியும் சோதனையில் இருந்து வரக்கூடிய செய்திகள், ஜெயிலிருந்து அவன் பண்ணக்கூடிய அவன் கொடுக்கக்கூடிய அவன் அதிர்ச்சிகரமான ஸ்டேட்மெண்ட்ஸ், இதுதான் வெளியில் வந்து கொண்டிருக்கிறது. அந்த பத்தாவது நாள் நெருங்க பக்கத்தில் வந்துருச்சு. என்ன நடக்கிறது, வேற இந்த வழக்கில் வேற என்ன திசையில் வேற எப்படி வேகமாக இந்த இன்வெஸ்டிகேஷன் கொண்டு போறாங்களா, இல்லை மடைமாற்றம் நடைபெறுகிறதா, அதையும் நாம கொண்டு வந்து நிகழ்ச்சியில் பேசுவோம். இந்த சம்பவத்தை குறித்தும் தொடர்ச்சியாக நாம் இதை பதிவு செய்து கொண்டிருப்பதை குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. வேற எதை குறித்து நம்ம பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சுழட்டும். நன்றி, வணக்கம்.